வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு ஏழு வகையான டயட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அதே சமயம் உடல் எடையும் நல்லா குறையும், ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த ஏழு வகையான டயட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து இந்த டம்ளரில் வந்து அளந்து எடுத்துக்கேன். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு மீடியத்தில் இருக்கட்டும். இது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் கலர் மாறி வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ இறக்க போயில ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சீரகத்தை சேர்த்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் அரை டம்ளர் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, கல்லெல்லாம் இருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா படபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, வெடிக்க ஆரம்பிக்குது. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு ஃப்ளாக்ஸீட் எடுத்துக்கலாம், அதாவது ஆளி விதை. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். நூறு கிராம் வந்து இருபத்தி ஒம்பது ரூபா தான். இப்போ ஃப்ளாக்ஸீட் வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா படபடன்னு வெடிக்கும். அதனால் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்க, வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இல்லைன்னா எல்லாமே தெரித்து வெளியே விழுந்துடும். இந்த மாதிரி மூடியை வச்சுக்கிட்டே கிளறி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் நல்ல பெரிய பல்லாக பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கொழுப்புகளை கரைக்கும் பூண்டு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொடி வந்து அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்தில் கூட நீங்கள் வந்து இந்த பொடியை போட்டு பரட்டி சாப்பிட்லாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல வெயிட் லாஸ் ஆகும். கொள்ளு இருக்குது, தனியா இருக்குது, பூண்டு, ஃப்ளாக்ஸ் சீடு எல்லாமே இருக்கிறதுனால நல்ல உடம்புல உள்ள கொழுப்பு வந்து அப்படியே வலிச்சு எடுத்துரும். தொப்பை வந்து ஈஸியாக குறையும். ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். அதே சமயம் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசி. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எதுக்கு நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வறுத்துட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வழுவழுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா மற்ற பாரம்பரிய அரிசியை விட இந்த கவுனி அரிசியில் வந்து நார் சத்து நிறைய இருக்கும். அதனால வழுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ லேசாக நம்ம வறுத்துட்டோம்னா அந்த வழுவழுப்பு தன்மை குறைஞ்சிரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் இதே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பச்சை பயிரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதே சமயம் கவுனி அரிசியும் கழுவிட்டேன். இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம வடிய விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் அப்படியே தண்ணி வடியட்டும், கரெக்டாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வடிகிறதுக்கு. வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கணும். ஏன்னா கவுனி அரிசி வந்து வேக நேரம் ஆகும். அதனால் அரைச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இது வந்து இப்படியே தண்ணி வடியட்டும், பத்து நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிரும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு கவுனி அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே அந்த அரிசி வந்து ஒன்று ரெண்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஊற வச்சுருந்தா பச்சை பயிர் வந்து அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஊற வைக்காமல் சேர்த்தோம்னா ஒன்று ரெண்டு பச்சை பயிர் வந்து கடுக்கடுக்குன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நல்லா ஊற வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். விசில் விட்டு வரையில் நல்லாயிருக்கும் வெந்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கவுனி அரிசியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு அஞ்சு டம்ளர், அதாவது அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பல் பூண்டு வந்து நச்சுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதான். குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் மூடையில் ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி ஊற்றாது. நான் வந்து மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் எல்லாம் நிறைய அரிசி ஒட்டிகிட்டு இருக்குது. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து சூடான தண்ணி தான், பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, உங்களுக்கு வந்து டேஸ்ட் மாறிடும். நல்லா கொஞ்சம் பெரிய குக்கராக வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி ஊற்றாது. இப்போ அவ்வளோதான். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து மோர் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் சர்வ் பண்ணுறேன். ஸோ உங்களோட விருப்பம் தான், எது வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். தேங்காய் பால் இல்லைன்னா மோர். நல்லா கஞ்சி ஆறுனதுக்கப்புறம் மோர் கலந்துட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். பச்சை பயிர் சேர்த்துக்கிறதால உடம்பு நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. குக்கர் சூடானதும் நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. மெஷரிங் எல்லாமே அதே கப்பில் அளந்துக்கோங்க. ஸோ இந்த கப்பில் பார்த்திங்கன்னா பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் நல்ல வாசனை வருது. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காட்டு யானம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லேசாக வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. லேசாக வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து தனியாக ஒரு பா பாத்திரத்துலேயும் பச்சை பயிர் வந்து தனியாக ஒரு பாத்திரத்துலையும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு தண்ணியை இருத்துட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு குறை குறைன்னு அரைக்கணும். அதனால் தனித்தனியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேன். இப்போ வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு வடிய விட்டுக்கலாம் தண்ணியை. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நல்லா வடியட்டும். நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்து குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கையில் சா இந்த அரிசி வந்து வேகிறதுக்கு டைம் ஆகும். அப்போ பச்சை பயிர் வந்து நல்லா வெந்துடும், குழஞ்சி போகும். இது வந்து வேகாது, வித விதையாக இருக்கும். அதனால நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம்னா வெந்துடும். அதுக்காக தான் இப்போ இது வந்து நல்லா வடியட்டும். இப்போ வறுத்த பச்சை பயிரையும் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு ரவை மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லை, ரொம்பவும் கொர கொரன்னு இல்லை. இப்போ தனியாக இருக்கட்டும். குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த காட்டியான அரிசியை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பயிர் வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை பயிரையும் சேர்த்துக்கலாம். பச்சை பயிரையும் ஒன்று ரெண்டாக உடைக்கிறதுனாலும் உடச்சிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் வந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆறு கப் அளவுக்கு தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மூடியிலெல்லாம் இந்த மாதிரிலாம் ஒட்டிகிட்டு இருக்கும். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி நம்ம அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கோம், அதனால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை, அதனால் ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கரைஞ்சதும் பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடுங்க, கொதிக்க விட வேணாம். கேஸ் அமர்த்திட்டேன். இப்போ இது வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான பச்சை பயிறு காட்டியான அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. உடம்புக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும், அதே சமயம் நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. இதோட ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இது ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கெட்டி போட்டுரும். ஸோ இதை விட உங்களுக்கு கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணி வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து குடிக்கிற பதத்துக்கு இருக்கும். ஆறும்போது கரெக்டாக வந்துடும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணும். அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது.
இந்த மாதிரி வறுத்து நம்ம பொடி செஞ்சு சாப்பிடும்போது கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறையும். ரொம்ப கருக விட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மல்லி நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா ஒரு வாசனை வருது. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் நல்லா சவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ரொம்ப லேசான பட்டை வந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். பட்டை நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொடி வந்து நல்லா அரைச்சாச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து அரைச்ச அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து தண்ணி வந்து நல்லா பாதியாக வற்றணும். அந்த அளவுக்கு வற்ற விட்டுட்டு பார்க்கலாம். இந்த பொடியை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வேணுங்கிற சமயம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அளவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதையே டபுள் மடங்காக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா பாதியாக வத்திருச்சு. இப்போ இது வந்து வடிகட்டிக்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். கிளாஸில் வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை காலையில் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் எடை குறையும், சுகரும் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே உடம் உடல் எடை வந்து குறைக்கும், கொழுப்பு சத்தையும் குறைக்கும், சுகர் லெவலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். டைம் இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதில் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு வர மாதிரி முள்ளங்கி தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். முள்ளங்கியிலேருந்தும் தண்ணி வரும். அந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இப்போ இதில் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மூணு விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விடணும். தேங்காய் அரைக்கும்போது கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டோட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சொல்ல மறந்துட்டேன். பொட்டுக்கடலை சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிற பேன் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கூட்டை எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான முள்ளங்கி மசாலா கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அருமையான ஒரு ரெசிபி. டயட்டில் இருக்கிறவங்க, அதாவது டயபெட்டிக்காக இருக்கிறவங்க முள்ளங்கி வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஒரு சிறுதானிய அரிசி வந்து செஞ்சுட்டு, அதாவது சாதம் வடிச்சிட்டு இந்த கூட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். வெயிட் லாஸும் ஆகும். முள்ளங்கி வந்து அதிகமாக எடுக்க எடுக்க வெயிட் லாஸ் ஆகும். நீர் சத்து உள்ள காய்கறி, அதனால் நல்ல வெயிட் லாஸ் ஆகும். ஸோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் பொடியாக நறுக்கிறனாலும் நறுக்கிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நீளமாக நறுக்கியிருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வாய்வு பிரச்சனை இருக்குங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வெறும் பூண்டு கூட கொஞ்சம் நிறைய தட்டி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் இந்த மசாலா சேர்ந்தா நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே சப்புன்னு மைல்டாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் மசாலா சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா. இதுவும் சுவைக்காக மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து எது சாப்பிட பிடிக்குதோ நீங்கள் அது மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ வந்து லேசாக ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அந்த மசாலாலாம் கொஞ்சம் வேகிறதுக்காக அடுப்பு ஃபுல்லாக நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். தண்ணி வந்து லேசாக தெளிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் செய்கிற அளவு ரெண்டு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இது வந்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, சாப்பிடவும் முடியாது. ஏன்னா அடுத்து முட்டை வேறு சேர்க்க போகிறோம், அதனால சாப்பிட முடியாது. பாதி தான் சாப்பிட முடியும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா ரெண்டு வேளைக்கு கூட நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் சுகர் லெவல் வந்து நல்லா கம்மியாக தான் உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் லெவல் ஏறவே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வந்து நான் அதில் போட்டிருக்கேன், பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு போதும், கொண்டக்கடலையிலே உப்பு இருக்கிறதுனால போதும். பாருங்க, நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஓரம் கட்டி விட்டுட்டு ஒரு முட்டை எடுத்திருக்கேன் நான். உங்களோட விருப்பம்தான், ரெண்டு முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த உப்புக்கும், அதாவது முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா இந்த கொண்டக்கடலையும் சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டிக்கும். இன்றைக்கி வந்து நான் வெங்காயத்தை வதக்கியிருக்கேன். வெங்காயம் போடாமல் இதே மெத்தடில் எல்லாத்தையும் நல்லா செஞ்சுட்டு கடைசியாக சாப்பிட போயில ஃப்ரெஷ்ஷாக பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் லெவல் நல்லா உற்பத்தி பண்ணி கொடுக்கும். சுகரும் நல்லா கண்ட்ரோல் ஆகும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கொட்டிட்டு வந்துருச்சு. அவ்வளோதான், பமர்த்திடலாம். அருமையான கொண்டக்கடலை முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. வந்து காலையில் ஒரு வேளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் இட்லி தோசைக்கு பதிலாக. இதை வந்து ஒரு கப் அளவுக்கு சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். சுகர் லெவல் கண்டிப்பாக நார்மலாக தான் இருக்கும். ஹையில் வந்து ஏறவே ஏறாது. எவ்வளோ சு சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சுகர் அதிகமாக ஏறுது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து நார்மலில் தான் காமிக்கும். அதே போல் காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் வந்து காஃபி டீ எல்லாம் சாப்பிடக்கூடாது. நேரடியாக வந்து இதை தான் சாப்பிடணும். நீங்கள் ஒரு எட்டு மணியை போல் இந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நல்லா நார்மலாக தான் காமிக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இது வந்து சுகர் பேஷண்ட்டுன்னு மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்க பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சாயந்தரம் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ரெசிபி செஞ்சு பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாகவுமே ப்ரோட்டீன் தான், கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால் வெயிட் வந்து நல்லா லாஸ் ஆகும். ஒரு வேளையாவது நீங்கள் இந்த மாதிரி சாதம், இட்லி, தோசை சாப்பிட்றதால சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. சரிக்கு சமமாக தான் எடுக்கணும். சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து சுண்ட வத்தல். நான் எடுத்திருக்க சுண்ட வத்தல் பார்த்திங்கன்னா உப்பு இல்லாதது, கடைகள்லேயே கிடைக்கும். உப்பு போட்டது, உப்பு இல்லாததுன்னு ரெண்டு சுண்ட வத்தல் வச்சுருப்பாங்க. உப்பு இல்லாததாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்லா வாசனை வரணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சீரகத்தை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் உப்பு இல்லாத சுண்ட வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன். அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று அப்படியே நல்லா அப்படியே வெடிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், அதுவாக அப்படியே வெடிக்கும். அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்ச பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்துக்கலாம். இதை அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா பாதியாக கொதித்து வற்றணும். அந்த அளவுக்கு நான் வற்ற விட்டுட்டு பார்க்கலாம். இந்த பொடியை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு மாதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் பொடிச்சு வச்சுக்கலாம். இது வெளியிலே வச்சுருந்தாலும் ஒன்றும் கெட்டு போகாது. இந்த கஷாயம் காலையில் வெறும் வயிற்றுலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வரும்போது சுகர் லெவல் வந்து நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். பேலன்ஸ்லேயே இருக்கும், கூட விடாது. சுகர் லெவல் வந்து கூட விடாது. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இப்போ அமர்த்திடலாம். நல்லா கொதி வர ஆரம்பிக்கையில் அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடணும். மீடியமான ஃப்ளேமில் நல்லா அப்படியே கொதிச்சு வற்றணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, வடிகட்டி.
இப்போ நமக்கு அருமையான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. ரத்த சோகை, பீரியட்ஸ் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். சீரகம் சுண்டவத்தல் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக விட்டிங்கன்னா போதும்.
எண்ணெய் சூடாகவும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயமும் எடுத்துக்கலாம் நீங்கள். இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு லேசாக வதங்கினதும் மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதில் முளைக்கட்டிய பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம சம்பா ரவை எடுத்தோமோ அதே அளவுக்கு கால் கப் அளவுக்கு முளைக்கட்டிய பயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் முழு பயிராக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா முளை கட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு எட்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எட்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண தக்காளி பாதி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பீஸ் வர மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில், அஞ்சு இல்லை ஆறு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். கரண்டியை வச்சு நல்லா எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சூடான தண்ணியாக ஊற்றிக்கோங்க. இப்போ கலந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் துருவன தேங்காய் எடுத்து நல்லா கெட்டியாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் கொதித்து எல்லாமே ஒன்று சொன்னாப்பில் கலந்து வரட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நல்லா கொழுப்பை கரைக்கும், அதனால் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு அருமையான சம்பா ரவை கோதுமையும் பச்சை பயிரும், அதாவது முளைக்கட்டின பச்சை பயிரும் வச்சு ஒரு அருமையான கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து காலையிலே நைட்டுக்கும் ட்ரை பண்ணிங்கன்னா சு நல்ல வெயிட் லாஸ் ஆகும். கொழுப்பு வந்து கரைச்சி எடுத்துரும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.